எதுக்கு எலியா சாக போனாரு உங்களுக்கு தெரியுமா அந்த சம்பவம்? இங்க ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? யாஷ்வா விட்டுருவாப்புல, எலியாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, பவுலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. நான் பவுலை சார்ந்தவன், நான் அப்பல்லோவை சார்ந்தவன். இப்போ நம்மால் எலியா போய் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் சாக போறேன்ட்டார். ஏன் சாக போறேன்னு சொன்னார்? வாசிக்கலாம். 1 ராஜாக்களுடைய புஸ்தகம் 19:3 வாசிங்க.
அவனுக்கு அது தெரிந்தபோது எழுந்து தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய் தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திவிட்டான். அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் யாவா, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி.
நீ தான் நல்லவன் இல்லை, அங்கே ஏன் அந்த குடும்பத்தையெல்லாம் போட்டு சீரழிக்கிற? இங்கே வாங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? இல்லை நான் சாக போகிறேன். சரி எலும்புப்பா. இல்லை நான் சாக போகிறேன். எலியா அப்படி தான் பண்ணாரு. தேவதூதன் போய் எழுந்துரு, சாப்பிடு, சாப்பிட்டுன்னு மறுபடியும் அதே படுத்திருக்கிறார். மறுபடியும் தேவதூதன் போய் எலும்பு சாப்பிடு, சாப்பிட்டு மறுபடியும் துக்கம். ஏன் என்ன கொல்லும், நான் சாகணும். என்ன கதைன்னு கடவுள் கேட்கவே இல்லை. குறைஞ்சபட்சம் சாப்பிட்டுட்டாருடா அப்படின்னு சொல்லிட்டு 2 முறை சாப்பாடை கொடுத்துட்டார். அப்புறம் திடீர்னு தேவன்ட்டேன்னு சத்தம், ஒரு கெபிக்குள்ளே போய் உட்கார்ந்துருக்காரு. அப்போ கேட்குறாரு, நீங்கள் என்ன பண்ற? இப்போ விளக்கம் கேட்டார்ல, தலைவர் விளக்கம் கொடுக்குறாரு. என்னன்னு விளக்கம் கொடுக்குறாரு தெரியுமா? இந்த தேசம் முழுக்க நான் உமக்கு பக்தி உள்ளவனாக இருக்கிறேன். நம்பர் 1, நான் தான் பக்தி உள்ளவனாக இருக்கிறேன். சொல்லி முடிக்கல. இஸ்ரேல் உம்முடைய உடன்படிக்கையை கை கொள்ளவில்லை, உம்முடைய தீர்க்கதரிசிகளை கொலை செய்கிறார்கள், கடைசியா இருக்க என்னையும் கொலை செய்ய பார்க்கிறான். தேவன் ஒண்ணுமே சொல்ல. அப்படியாப்பா சரி கிளம்பு. மறுபடியும் இவர் விடுற மாதிரி இல்லை. நீங்க அந்த வசனத்துல உங்களுக்கு தெரியும், முதல்ல வந்து 10வது வசனத்துல என்ன சொல்லுவாருன்னா, நான் வெகு பக்தி உள்ளவனாக இருக்கிறேன். மறுபடி 14 வசனத்துல சேம் டயலாக், வேற ஒன்றும் இல்லை. இஸ்ரேல் புத்திரர்கள் உடன்படிக்கைகளை தள்ளிவிட்டார்கள், பலிப்பிடத்தை இடித்து விட்டார்கள், தீர்க்கதரிசிகளை கொன்று விட்டார்கள், எஞ்சி நிற்கிற என்னையும் கொலை செய்ய பார்க்கிறார்கள், நீரே என்னை கொன்று போடும், நான் சாக வேண்டும். கடவுள் பார்த்தாரு, 2 முறை இப்படி பேசணுன்னே, சரி நீங்க வா, உனக்கு நான் ஒரு வேலை கொடுக்குறேன், அதை பண்ணு. நல்லா பாருங்க, எலியா கேட்டது நான் சாக வேண்டும், அதுக்கு சொன்ன ரீசன் இஸ்ரேல் யாரும் என்ன பண்ணல, சொன்னா கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு. என் தேவன் அவனுக்கான தீர்வை இங்கே கொடுக்கவே இல்லை. சொன்ன மாத்திரத்தில் ஊழியம் மாற்றப்பட்டது. அதான் சிக்கல். எப்படி ஊழியம் மாற்றப்பட்டுச்சு? ஒன்னு புரிஞ்சுக்குங்க, எலியா முழுமை அடைஞ்சிட்டா எலிசா எதற்கு?
எல்லாம் முறைக்கிற மாதிரி பார்க்கக்கூடாது, நான் பேசுவேன், பொறுமையா பேசுவேன். எலியா முழுமை அடைஞ்சிட்டா எலிசா எதுக்கு? எலியா நான் சாக வேண்டும்னு கேட்கிறாரு. தேவன் சாவுன்னு சொல்லல, சாகாதுன்னு சொல்லல. தேவன் சொன்னது என்ன தெரியுமா? ஒரு 3 பேரை அபிஷேகித்துட்டு வான்னார். ஒன்னும் சொல்ல, ஒரு 3 பேரை அபிஷேகித்துட்டு வான்னார். அந்த 3 பேர் யாருன்னா, நீ போய் யெகூவை இஸ்ரவேலின் ராஜாவாக அபிஷேகித்துட்டு வா, ஒண்ணு. ரெண்டாவது, நீ போய் அசகோலை சீரியாவின் ராஜாவாக அபிஷேகித்துட்டு வா, ரெண்டாவது. மூணாவது, நீ போய் எலியாவை உன் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசியாக அபிஷேகித்துட்டு வா. 3 வேலை கொடுத்தார். எலியா 3 வேலையை செஞ்சுக்கிட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டாரா? இல்ல. தேவன் 3 பேர் அபிஷேகிக்க கொடுத்தாரு. இந்த 3 வேலையையும் எலியா செஞ்சுக்கிட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டாரான்னு கேட்டா இல்ல. ஊழியம் நிறைவேற்றப்படவில்லை. எலியா செய்த ஒரே ஊழியம், தேவன் 3 பேர் அபிஷேகிக்க சொன்னார். எலியா போய், அடுத்த வசனம் 18வது வசனம் வாசிங்க.
ஆனாலும் பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களையும் அவனை முத்தம் செய்யாதிருக்கிற வாய்களையும் உடைய 7000 பேர் இஸ்ரவேலில் மீதியாக வைத்திருக்கிறேன் என்றார்.
அதுக்கு அடுத்த வசனம்
அப்படியே அவன் அவ்விடம் விட்டு புறப்பட்டு போய் 12 ஏர்பூட்டி உழுத சப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை கண்டான். அவன் 12ஆம் ஏரை ஓட்டி கொண்டிருந்தான். எலியா அவன் இருக்கும் இடம் மட்டும் போய் அவன் மேல் தன் சால்வையை போட்டான். அப்பொழுது அவன் மாடுகளை விட்டு எலியாவுக்கு பிறகே ஓடி, நான் என் தகப்பனையும் என் தாயையும் முத்தம் செய் உத்தரவாக வேண்டும், அதற்கு பின் உம்மை பின்தொடர்வேன் என்றான். அதற்கு அவன் போய் திரும்பி வா.
போதும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் நினைக்கிறேன். 3 பேர் அபிஷேகிக்க சொன்னாரு. எலியா உடனடியாக பண்ண வேலை என்ன தெரியுமா? எலிசாவை தேடினது. வேற 2 வேலையும் அவர் பார்க்கல, எலிசாவை தேடினது. எலிசா அவன் பாட்டுக்கு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. தேவன் சொல்லிட்டாரு, டேய் போய் எலிசாவை உன் ஸ்தானத்தில் எடுத்துக்கொள். 2 வேலையை பண்ணல. யெகூவை இஸ்ரவேல் ராஜாவாக எலியா அபிஷேகிக்கவே இல்லை. அதே மாதிரி சீரிய ராஜாவையும் அபிஷேகிக்கவே இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் செஞ்சார், தன்னுடைய சால்வையை கொண்டு போய் எலிசாவை அடித்தார். இப்போ எலிசா இனிமேல் யாரு? எலியா பின்னாடியே போவார். ஆனால் தேவன் பதிலை சொல்லி ஆயிட்டு. இவன் கேள்வி என்ன கேட்டான் தெரியுமா? நான் ஒருவன் மட்டும் இருக்கிறேன், என் தேவன் சம்பந்தமே இல்லாம 3 பேர் அபிஷேகித்துட்டு ஒரு பதில் சொன்னார் தெரியுமா? உன்னை மாறி 7000 பேரை வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. சம்பந்தமே இல்லாம ஒரு பதில், ஒன்ன மாதிரி 7000 பேரை வச்சிருக்கேன், போய் எலிசாட்ட ஊழியத்தை கொடு, அவ்வளவுதான்.
இப்போ எலிசாவை தேடி ஊழியம் போனது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஊழியம் நம்ம பக்கம் வந்துட்டுனா உடனே நம்ம தான் எலியான்ட்டு. அப்படி இல்லை. இப்ப ட்ரைனிங் செஷன், உங்களுக்கு புரியுது இல்ல? எலிசா அப்படி எடுத்த உடனே எலியாயிர முடியாது இல்ல. இனி ட்ரைனிங் செஷன் என்னது? எலிசா எலியா பின்னாடியே போறாரு. ஆனால் எலியாவுக்கும் தெரியாது, எலிசாவுக்கும் தெரியாது ஊழியம் மாற்றப்பட்டது. இந்த நொடியிலிருந்து எலியா தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்ற முடியாது என்று சொல்லி நான் சொல்றேன். இந்த அபிஷேகிக்கும் ஊழியம், இந்த இரண்டையும். ஏன்னா தேவன் கொடுத்த வேலை அது எலியாவுக்கு தெரியாது. நான் அதை நிறைவேற்ற போறேனா இல்லையான்னு எலியாவுக்கு தெரியாது, எலிசாவுக்கும் தெரியாது இங்க என்ன நடக்க போகுதுன்னு. ஊழியம் மாற்றப்பட்டுடுச்சு. சால்வை எடுத்து அடிச்சாச்சு, எலிசா கூட போட்டான். இப்ப எலியாவை பொறுத்த எலிசா யாரு தெரியுமா? சும்மா தொந்தரவு பண்றியப்பா, அமைதியா இருப்பா, அவ்வளவுதான். ஆனால் அந்த எலிசா தான் எஞ்சிய அபிஷேகங்களை நிறைவேற்றினது. அல்லேலூயா. உங்களுக்கு புரியுது இல்லையா? எலியாட்ட கொடுத்தாருல 2 ஊழியம், 3 ஊழியத்துல மிச்ச 2 முடித்ததுனாலதான் எலிசாவை நாம் எலியா என்கிறோம். எலியாவுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் எலிசா முடித்தான் என்று இல்ல, எலிசாவை எலியாவாக மாற்றினார். உன்ன மாதிரி 7000 பேரை வைத்திருக்கேன்னு சொல்லிட்டு அவனுக்கு தகுதியாக இன்னொருத்தனை எழுப்பினார். இங்க ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், தேவன் முன்னாடி நான் தான் யார் நின்னாலும் இப்படி தூக்கி போட்டுருவார். அல்லேலூயா. எலியா பெரிய ஆளுங்க, ஒரே வார்த்தையில முடிச்சார். உன்ன மாதிரி 7000 பேரை வச்சிருக்கேன், போ எலிசாட்ட கொடுன்ட்டார். எலிசாட்ட கொடுத்த உடனே எலிசா டம்மி பீஸ், ஒன்றும் தெரியாது. ஆனால் எலிசா தான் யெகூவை இஸ்ரவேலின் ராஜாவாக அபிஷேகித்தது. அதே எலிசா தான் இந்த அசகோலை சீரியாவின் ராஜாவாகவும் அபிஷேகித்தது. சரி, இப்படி இருக்கட்டும். இது எந்த கண்டென்ட்னே தெரியாது, எதுக்கு நம்ம இதை பேசுறோம் நீங்க நினைக்கிறீங்க? இதுக்கு எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்கு. இப்போ எலியா எழுதாச்சு, எலியாட்ட 3 ஊழியம் கொடுக்கப்பட்டுச்சு, எலிசாவிடத்தில் ஊழியம் மாற்றப்பட்டது. இப்பவும் எலிசாவால் தனித்து வாழ முடியல. யாரை தான் நாடி ஆகணும்? எலியா பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. எலியா பின்னாடி தான் ஓடி ஆகணும், வேற வாய்ப்பு இல்லை. ஏன்? தேவன் கொடுக்கிற அபிஷேகத்தை கொடுத்துட்டாரு, எலியா ஒன்றை கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. எலியா கொடுத்தாகணும். எலியா கடைசியில தான் கேட்கிறாரு, என்னப்பா வேணும் அப்படின்ட்டு. அப்ப என்ன கேட்டாரு? உம்மிட்ட இருக்கக்கூடிய வல்லமை எனக்கு ரெட்டிப்பாக வேணும். கிடைச்சிச்சா? கிடைச்சிச்சு. அப்படின்னா நீங்க ஒன்னை புரிஞ்சுக்கணும், இந்த இடத்தில் எலியாவால் எலிசா அபிஷேகிக்கப்பட்டான். அதன் பிற்பாடு எலியாவினுடைய ஊழியத்தை எலிசா என்ன பண்ணா? நிறைவேற்ற ஆரம்பித்தான். சரி, அவன் நிறைவேற்றின இந்த 2 ஊழியத்துல என்ன இருக்குன்னா, ஷார்ட்டா சொல்லிடுறேன். யெகூங்கிறவன் யாரு அப்படின்னு பார்த்தா ஒண்ணுக்கு உதவாத, அவன் ராஜாலாம் இல்ல, சும்மா இருக்கான். அவனை கூப்பிட்டு, தம்பி இனிமேல் நீ தான் இஸ்ரேலின் ராஜா.
எப்படி எப்படி தேவன் விளையாடுறாரு பாருங்க. சும்மா இருக்கிறவன் அவனை கூட்டி இனிமேல் நீ தான் ராஜா. எப்படி எலிசா தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாலிபனை அழைத்து, டேய் நீ போய் ஒரு குப்பி அபிஷேகத்தை அவன் தலையில் வைத்து தேவன் உன்னை இஸ்ரவேலின் ராஜாவாக நியமிக்க சித்தம் கொண்டிருக்கிறார், உனக்கு ஒரே வேலை தான், ஆகாப்புனுடைய வீட்டில் போய் ஒவ்வொருத்தனையும் கொலை பண்ணணும், அவ்வளவுதான் வேலை. ஆகாப்புக்கு வீட்டுக்கு போய் திராட்சை தோட்டத்துக்கு நடக்கிற கூத்தை நீங்க பார்க்கணும். வேலை இவ்வளவுதான், நீ தான் இனிமேல் ராஜா, நீ போய் என்ன பண்ற, ஆகாப்பு வீட்டில் போய் அவனை கொல்லணும், அவன் பொண்டாட்டியை கொல்லணும், அவன் பிள்ளைங்களை கொல்லணும், இதுதான் உனக்கு வேலை. இப்போ என்ன ஆயாச்சு, இவர் ராஜா ஆயாச்சு. ராஜா ஆன பிற்பாடு யெகூ போறான். ஏன் கொடுத்த வேலையை பண்ணணும்ல, போயிட்டு எல்லாரையும் கொன்னு குவிச்சுட்டு சொல்றான், எலியாவின், எலிசாவின் இல்லை, எலியாவின், இங்கதான் புரிஞ்சுக்கணும், எலிசா எலியாவாக மாற்றப்பட்டான். அல்லேலூயா. எலிசா எலிசாவாக ஊழியத்தை தொடரல, எலிசா எலியாவாக மாற்றப்பட்டபடினால தான் எலியாவின் ஊழியத்தை நிறைவேற்றினான். அல்லேலூயா. இப்போ ஊழியம் நிறைவேற்றப்பட்டுடுச்சு. இதெல்லாம் எதுக்கு? ஏதோ ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேற்ற இவன் யெகூ போய் எல்லாரையும் கொன்னு குவிச்சிடறான். இப்போ அடுத்தது இங்க கட் பண்ணிட்டீங்கன்னா மறுபடி ஒருத்தன் போய் எலிசாட்ட கேட்கிறான், எங்க எஜமான் இருக்காரு, எங்க ராஜா இருக்காரு, சீரியர்களின் ராஜா, அவருக்கு நோய் வந்திருக்கு, சரியாயிருமா இல்லையான்னு சொல்லுங்க. அப்படியே பார்த்து இவர் அழுறாரு, எலிசா அழுறாரு. சீரிய ராஜா ஒருத்தர் வியாதிப்பட்டு இருக்கிறாரு. ஒரு வேலைக்காரன் வந்து கேட்கிறான், எங்க சீரிய ராஜாவுக்கு குணமாகுமான்னு கேட்கிறான். இவர் தேம்பி தேம்பி அழுறாரு எலிசா. எதுக்கு நீ அழுற, குணமாகுமா இல்லையான்னு தானப்பா கேட்டேன். அவர் சொல்றாரு, உன் கையின் மூலமாக இஸ்ரவேலர்கள் பெரியோரும் சிறியோரும் வெட்டுப்பட்டு சாவ போறதை நினைச்சு அழுறேன்ட்டு. நான் ஒரு வேலைக்காரன் ஐயா, நான் ஒரு அடிமையா, நான் இந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன் ஐயா, நீதான் சீரிய தேசத்தின் ராஜா வாவாய். அபிஷேகம் போறான், போயிட்டு வியாதிப்பட்டிருந்தவன கொண்டு போயிட்டுறான். இவன் ராஜா ஆயிடுறான். ராஜா ஆன நோக்கம் என்ன? உனக்கான வேலை என்னன்னா ஆகாப்பை கொல்லணும், போய் போய் கொல்லு. இவர் படம் எடுத்து போறாரு ஆகாப்பை கொல்றதுக்கு. 3 அபிஷேகம் செய்ய சொன்னாரு. எதற்காக? ஒரு திராட்சை தோட்டம், ஒரே திராட்சை தோட்டம், அதனுடைய ஓனரை கொன்னுட்டாப்புல. அதுக்கு இங்க 2 பேர் ராஜாவாக்கப்படுறான், 2 ராஜா கொலை செய்யப்படுறான். ஒரு எலியா எலிசாட்ட ஊழியத்தை கொடுக்கிறான், எலிசா அபிஷேகிக்கும் ஊழியத்தை பார்க்கிறான். எல்லாம் முடிச்சுக்கிட்டு வந்து எல்லாரையும் கொன்னு போட்டாச்சு. நான் சொன்னது உங்களுக்கு புரியுதுல்ல? என் தேவன் எப்படி நியாயம் தீர்ப்பார்? புறாக்கு போய் போறா, ஒரு திராட்சை தோட்டம். சீரிய ராஜா மாறிட்டாரு, இஸ்ரேல் ராஜா மாறிட்டாரு. ஏன்? சொன்னதை செய்யற ஆள் வேணும். வந்து இங்க எல்லாத்தையும் என்ன பண்ணியாச்சு? கொன்னு முடிச்சாச்சு.